வெளிச்சத்தை வெளிப்படுத்தினார்கள், எடுத்து வந்தார்கள். ஆத்துமாவை தேற்றி அவருடைய நாமத்து நிமித்தம் உங்களை நீதியின் பாதைகளில் வழி நடத்த அவர் தேற்றுகிறார். அது மாத்திரமல்ல, எங்களை ஆசீர்வதிக்கின்றார், எப்படியாக நடத்துகிறார் நல்ல மேய்ப்பன் என்பதை நமக்கு வார்த்தையின் மூலம், வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியை நமக்கு வெளிப்படுத்தினார்கள். வார்த்தை எப்படி நம்மை தேற்றுகிறது, ஆற்றுகிறது, வழி நடத்துகிறது என்பதை. ஆமேன். அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டோம், கற்றுக்கொண்டோம். கர்த்தர் நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. டொரண்டோ நேரம் 8:53. ஒரு பாடலுக்கூட இணைந்து நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். கர்த்தர் நாமம் ஒன்றே மகிமைப்பட ஒரு பாடலை பாடுவோம். என் ஆத்துமாவே நீ நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நீ நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் ஆத்துமாவே நீ நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. படுகுழியினின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. படுகுழியினின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் ஆத்துமாவே நீ நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. இளமை கழுகு போல புதிதாக பெறுகின்றார். நம் இளமை கழுகு போல புதிதாக எழுப்புகின்றார். ஓடினாலும் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. நம் ஓடினாலும் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் ஆத்துமாவே நீ நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நீ நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆமென். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. இந்த மாதம் முழுவதுமாய் கர்த்தர் செய்த நன்மைகள் ஏராளம். அடுத்த நாள் புதிய மாதத்துக்குள்ளாய் நாங்கள் கடந்து செல்ல போன்றோம். இந்த 4 மாதங்களும் கர்த்தர் நம்மை ஊழிய பாதையிலும் வாழ்க்கை பாதையிலும் செய்த நன்மைகள் ஏராளம். நாங்கள் வேண்டிக் கொள்வதை நினைப்பதை விட மிகவும் அதிகமாக செய்து முடிக்கிறது அவருடைய கிருபை. எங்களை அவருடைய ஆத்மாவை தேற்றி அவருடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதை நம்மை நடத்துகின்றார். ஆமென். கர்த்தர் நாம் ஒன்றை மகிமைப்படுவதாக. நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதிகளாய் கடந்து செல்வோம். ஒன்று நேரம் 8:56. எங்களோடு பாஸ்டர் இணைப்பில் இருக்கிறார்கள். இணைப்பில் இருக்கும் பாஸ்டர் அழைப்புகள் கொண்டு வந்து நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தை காண்போம். Praise the Lord, Pastor.
Praise the Lord, Suba Elango. Praise the Lord, நேயர்களே.
Praise the Lord, Pastor. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால்.